Hello friends, welcome to Riyas TNPSC channel. இன்றைக்கி நம்ம அறநூல்களில் நாலடியார் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அறநூல்களில் நாலடியார். இதில் நாலடியார் பாண்டிய நாட்டு 8000 சமண முனிவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலடியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 14 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல். ஏன்னா 14 கீழ்கணக்கில் உள்ள நூல்களெல்லாம் ஒரு ஒரு நூலும் ஒரு ஒருத்தர் வந்து எழுதியிருப்பாங்க. இது மட்டும்தான் தொகை நூல். அதாவது தொகை நூல், அதை 14 கீழ்கணக்கு நூல்கள் தொகை நூல் எதுன்னு கேட்டாலும் நாலடியார் தான். பெருமுத்தரையர் பற்றி குறிப்புள்ளது. இந்த பெருமுத்தரையர் பற்றி குறிப்பு உள்ள இன்னொரு நூலும் இருக்குது. அது வந்து பழமொழி நானூறு. துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்கள் கொண்ட நூல் வந்து நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூலுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இது பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. ரெண்டு டிஃப்ரெண்ட் பாயிண்ட். தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் வந்து பருமனார். இதன் கடவுள் வாழ்த்தை பாடியவரும் பதுமனார். தொகுத்தவர் அதிகாரம் வகுத்தவர் பதுமனார்னா இதை முப்பாலாக பகுத்தவர் வந்து தருமர். முப்பாலாகனா அறம் பொருள் இன்பம்னு திருக்குறளில் இருக்கு இல்லையா, அதனால தான் திருக்குறள் மாதிரி இதை வந்து இணையாக வச்சு போட்டுறோம். அதே மாதிரி இதுலேயும் முப்பாலாக பகுத்தவர் வந்து தருமர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். இது வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ள பாட்டு. இதில் 400 பாடல்கள் இருக்குது. 400 வெண்பாக்களை உடையது. சிறப்பு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து நீதி நூல்கள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுறது. ரெண்டாவது நூல் எதுனா நாலடியார். நான்கடியால் ஆன நூல்கள் பல நூறுப்பினும் இதை மட்டும்தான் நாலடி நானூறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாலடி அப்படின்னு குறிப்பிட்டாலே நாலடியார் தான். இதில் வந்து முப்பால்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த முப்பாலோட பகுப்பு பாருங்கள். அறத்துப்பால் வந்து 13, பொருட்பால் வந்து 20, இன்பத்துப்பால் வந்து 3, 3 பகுதிகள் இருக்குது. அறம், பொருள், இன்பம். அதே மாதிரி 40 அதிகாரங்கள். இதை டோட்டல் பண்ணிங்கன்னா 40 அதிகாரங்கள் வரும். 12 இயல்கள் கொண்டது. நாலடியாரில் முதல் முதலில் உள்ள இயல் வந்து துறவறவியல். இப்போ திருக்குறளில் இயல்கள் இருக்கிற குறள்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இயல் எத்தனாவது இயல், இந்த இயல் ஃபஸ்ட் இயல், எந்த இயல் கடைசி இயல்னு கேட்குறாங்க. நாலடியாரில் முதல் முதல்ல உள்ள இயல் வந்து துறவறவியல். நாலடியார் உரைகள் உள்ளடக்கிய நூல் வந்து நாலடியார் உரைவளம். நூலின் சிறப்புகள் கேட்குறாங்க பாருங்கள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் வந்து பழமொழி அப்படிங்கிறது கொடுத்துருக்கிறது வந்து 4. நாலுனா நாலடியார், 2 வந்து திருக்குறள். இது வந்து ஒரு பழமொழியில் சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு. இதில் ஆளும் வேலுங்கிறது வந்து ஆலமரமும் வேலமரமும் சொல்லுவாங்க. வேலமரம்னா வேப்ப மரம். நாலுங்கிறது வந்து நாலடியாரையும், இரண்டுங்கிறது வந்து திருக்குறளையும் சொல்கிறாங்க. பழகுதம்மை சொல்லருமை நாலு இரண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலினா நாலடியார், இரண்டுனா திருக்குறள். நாலடியார் வந்து ஜி போப் ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். நாலடியார் வந்து ஜி போப் வந்து எந்த ஆண்டு மொழிபெயர்த்தார் அப்படிங்கிற இதை வந்து நீங்கள் வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த மேற்கோள் பாருங்கள். குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. இது ஒரு ஒரு பாட்டுக்கு கீழேயும் ஒரு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. நாலடியாரில் உள்ள நூல் கல்வி அழகே அழகு. இதை குறிப்பிட்ட நூல் எதுன்னு கேட்பாங்க. கல்வியை பற்றி நிறைய நூல்கள் சொல்லியிருக்கு. கல்வி அழகே அழகு அப்படிங்கிறது வந்து சொன்னது எது? நாலடியார். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படிங்கிற இது பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் அப்படிங்கிறது இதில் தான் வரும். நான் சொன்னேன்ல அந்த பாட்டு, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் சேத்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த கடைசியிலே நோட் பண்ணிக்கோங்க, வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதை கொடுத்துட்டு இது எதில் உள்ள பாட்டு அப்படிங்கிறதையும் கேட்கலாம். அதனால் கண்டிப்பாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அடுத்த அறநூல் பற்றி பார்க்கலாம். Thank you.